இயலாமை மாண்புடன் பேணுதல். இயலாமை, இயலாமை புதுஸ்டாப், மாண்புடன் பேணுதல் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, மாற்றுத்திறனாளிகளுடைய ஒரு வாரம் இது.
மாண்புடன் பேணுதல். பேணுதல்.
யார் வாரம் அது? எல்லாருக்கும் வாரம் கொடுக்குறாங்க, ஆண்களுக்கு கொடுக்குறாங்க, பெண்களுக்கு கொடுக்குறாங்க.
மாற்றுத்திறனாளி.
மாற்றுத்திறனாளிகளுடைய வாரம். மாற்றுத்திறனாளிகள் அப்படின்னா யார்? மாற்றுத்திறனாளிகள் அப்படின்னா யார்?
ஊனமுற்றவர்கள்.
வெரி குட், அழகா ஊன் பண்ணாம சொன்ன போல. சரீரத்தில் இதுக்கு முன்னாடி இந்த மாற்றுத்திறனாளிகளை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, கண்ணு தெரியலன்னா அவங்கள என்ன சொல்லுவாங்க?
குறைவுள்ளவர்கள். குருடர்.
ஒன்று தெரியுமா உங்களுக்கு? கிராமத்துல பேருங்க இருக்குது. குருடன்லாம் சொல்ல மாட்டாங்க, குட்டின்னு.
ஆ.
அதுக்கப்புறம் கிராமத்துல என்ன சொல்லுவாங்க? முடவர்களாக இருக்கின்ற மொண்டின்னுவாங்க.
நொண்டின்னுவாங்க.
இந்த மாதிரி நிறைய பெயர்கள் உண்டு கிராமத்துல சொல்லுவாங்க. மூலிகரணம் போறான் பாரு, கேள்விப்பட்டிருக்கீங்க நீங்க? மொண்டிகாரன் போறான் பாரு. அப்புறம் என்ன சொல்லுங்க பார்க்கலாம், உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் பேசுகின்ற நிலையெல்லாம் பார்க்கணும். இந்த இயலாமையில பேசுகின்ற இறைவார்த்தை, அந்த உலக பிரகடனம், அதனால தான் இயலாமை. இயலாமையில் அதாவது கல்லாதவர்களாய், கற்பிப்பை பெறாதவர்களாய் பேசுகின்ற வார்த்தை தான் அந்த வார்த்தைகள் எல்லாம். மாண்புடன் பேணுதல். இந்த இயலாமையில் பேசின வார்த்தைகளை மாண்புடன் அப்படின்னா என்னமா? மதிப்புடன். உங்களை நேசிக்கிறதுனால தான் நிறைய நான் வந்து பேசுறேன், நான் தப்பா எடுத்துக்காதீங்க என்ன? மாண்புடன் பேணுதல். இந்த இயலாமையில் பேசுகின்ற வார்த்தைகள் எல்லாம் மரியாதையுடன் அவர்களை நாம் வந்து பேணி காக்க வேண்டும், பேசப்பட வேண்டும். இது ஒரு சில காலகட்டங்களில் இருக்கின்ற சூழ்நிலை தான் முதல்வராய் இருந்ததான டாக்டர் கலைஞர் அவர்கள் வந்து இதெல்லாம் ஆய்வு செய்கிறார். என்ன ஆய்வு செய்கிறார்? என்னடா மக்களை வந்து ஊன் பண்ற மாதிரி பேசுறாங்களே, கொச்சப்படுத்தி பேசுறாங்களே, அவங்க மனசு ரொம்ப கஷ்டப்படாத, ஏற்கனவே அவன் என்ன பண்ணிருக்கிறான், உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கிறான், அவங்கள வந்து இவ்வளவு தவறுதலா மனசுல புண்படுற மாதிரி பேசுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அப்பொழுது முதல்வராக இருந்ததான டாக்டர் கலைஞர் அவர்கள் இவங்களுக்கு பேர் கொடுக்கிறார், மாண்புடன் பேணுதல். அவர்களை உயர்த்தி பேச வேண்டும், அவர்களை மரியாதையாக எண்ண வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன உடல்ல குறைபாடுகள் இருக்கிறதோ அவர்களுக்கு மாற்றுத்திறனாளிகள் அப்படின்னு பேர் வச்சு டாக்டர் கலைஞர் முதலமைச்சராக இருக்கும் பொழுது மாற்று திறனாளிகள் அப்படின்னு வந்து ரொம்ப மாண்புடன் ஏற்றுக்கொள்கின்ற ஒரு பெயரை சூட்டுகின்றார். அதுலதான் வந்து எல்லாமே அடங்கிடும். நான் சொன்ன மாதிரி கண்ணு குருடு, முடமாக்கின்ற நிகழ்வு எல்லாமே அதில் அடங்கிடும். மாற்றுத்திறனாளிகள்ல வந்து அந்த பெயர் வந்து அடங்கிடும். அதுல வந்து இந்த ஆணினம் பெண்ணினம் மூணாவது ஒரு இனம் இருக்குது. என்ன இனம்?
என்னம்மா திருநங்கை, very good. இந்த வார்த்தை அதுக்கு முன்னாடி வந்து என்ன சொல்லியிருந்தாங்க தெரியுமா? அது போது ஒரு 9, அது போது ஒரு கொட்டை. சரிங்களா? இப்ப இருக்கிற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா, நோயாளிகளா வந்து மருத்துவமனைக்கு போறாங்க, இவங்கெல்லாம் நோயாளிகள்னு சொல்லக்கூடாது, நோயாளிகள்னு சொல்லிட்டு எங்க போன வாரம் வந்த வரலாறுங்க அது. போன வாரம் வந்து முதலமைச்சர் வந்து அந்த பேரை சொல்கிறார், நோயாளிகள் அவங்க கிடையாது, அவங்க எல்லாரும் மருத்துவ பயனாளிகள். என்னது மருத்துவ ஹாஸ்பிட்டலுக்கு நோயுள்ள போறவங்க எல்லாம் யாரு?
மருத்துவ பயனாளி. பயனாளி.
மருத்துவத்துல பயன்பெறுகின்றவர்கள், அதனால மருத்துவ பயனாளிகள். அப்ப நோயாளிகள் வார்த்தை என்ன பண்ணிடுறாங்க? மறைக்கப்பட்ட. அப்போ இதுதான் மாண்புடன் பேணுதல், மாண்புடன் மரியாதையுடன் அவர்களை, உடல் குன்றியவர்களை மரியாதை செலுத்துவது நம்முடைய வாழ்க்கையில் அப்படி இருக்கணும்.
பேசு.
சரிங்களா? ஒரு ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
எத்தனை பேர் இன்றைக்கு அப்படி உடல் ரீதியாய் குறைவுள்ளவர்களை மரியாதையுடன் பார்ப்பீங்க? அவனை அலட்சியமா பார்க்கறது, நம்ம அலட்சியமா பார்க்கறது. எனக்கு ஒரு பெரிய மிகப்பெரிய விபத்து, அந்த விபத்துக்குள்ள என் கால் உடைந்த பொழுது கடவுள் என்னை நேரம் நடக்க வச்சிட்டாங்க. ஒரு ஆமென் சொல்லுங்களேன். நான் நல்லா நடக்கிறேன்ற சந்தோஷமா இருக்க ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆமென்.
மூணு நல்லா கண்ண முடிக்கணும், நான் நடக்கிறதுக்கு பிடிக்கல பொழுது. என்னை இப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு மரணத்துல கால் உடைந்த எனக்கு இயேசுநாதர் என்னை நடக்க வச்சிருக்கிறார். படுக்கையில ரொம்ப குன்றி இருக்கும் பொழுது ஒரு சின்ன பிரச்சனை நேரிடும் பொழுது சர்ச்சில் தான். அப்போ என்னுடைய உறவு, என்னோட ரத்த பாசம் கலந்த ஒரு நபர் என்ன சொல்றாரு, டே மொண்டிகாலா. என்ன சொன்னார்? என்ன சொல்றாரு? டே மொண்டிகாலா அப்படின்னு சொன்ன அந்த வார்த்தை என்னை மூன் பண்ணிடுச்சு. அப்படியே என்ன ஒரு நாள் அப்படிப்பட்ட சூழ்நிலை கிடையவே கிடையாது. என்னை கடவுள் அப்படியே வைக்கணும் இங்க. அந்த வார்த்தை என்னை ரொம்ப கஷ்டப்படுத்திடுச்சு. அப்படியே என்ன அந்த நாள் இந்த நாள் வரைக்கும் அந்த வார்த்தை என் வாழ்க்கையை விட்டு போவே போல. ஒரு அடி அடிச்சா, ஒரு சொல்லு சொன்னா, அதனாலதான் என்னை மறக்காத நீங்க எல்லாருமே வார்த்தையிலே அடிக்கிற பரம்பரையில தான் நான் இப்போ.
மறந்துடலாம், மறக்க மாட்டாங்க.
சகாயண்ண என்னை பார்த்தா கொஞ்சம் கொஞ்சம் நல்லா இருக்குண்ணா. சத்தியத்தை பேசணும், தயவு செய்து யாரும் தலை வணங்கி இருக்க வேண்டாம், தலை குனிந்து இருக்க வேண்டாம். இயேசுவை நான் வந்து இங்க வந்து பிரதிபலிப்பாய் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அவற்றை ஏற்றுக்கொள்கிற வார்த்தையை அங்கீகரிப்பாய் பாருங்கள். அந்த வார்த்தையினால பிறரை சுட்டி காட்டுவது, வார்த்தையினால பிறரை முன் பண்ணுகின்ற நிகழ்வு இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் பேராயத்தில் சினாட் லெவலில் ரொம்ப அழகா தெரிவு செய்து மாற்றுத்திறனாளிகளுக்காகவே இந்த வாரத்தை ஏற்படுத்தி அவர்களை மாண்புடன் நாம் பார்க்க வேண்டும் என்பதை கடவுள் நமக்கு இந்த தலைப்பின் வழியாக கொடுத்திருக்கின்றார். நம்முடைய ஆலயத்துல நம்முடைய திருச்சபையை சார்ந்தவர்கள் அநேகர் இருக்கின்றார்கள் மாற்றுத்திறனாளி உள்ளவர்களாய். அவர்கள் உதவி செய்து திருச்சபை நம்மை அர்ப்பணிக்க வேண்டும் அவர்களுக்காக. இப்போ கொஞ்சம் 2-3 மாதங்கள், 2 மாதத்துக்கு முன்பதாக திருமுழுக்கிலே தன்னை அர்ப்பணித்த அருமையான ஒரு குடும்பம். அண்ணா, அந்த அம்மா பேர் சொல்லுங்க எனக்கு. திருமுழுக்கு எடுத்தாங்களே ஒரு அம்மா லாஸ்டா உட்காந்துக்கிறாங்க பாருங்க, சகுந்தலா அம்மா வந்து அவங்க ஒரு மாற்றுத்திறனாளி.
சகுந்தலா அம்மா.
இன்னைக்கு அவங்கள வந்து மகிமைப்படுத்துறாங்க. இன்னைக்கு திருச்சபையை அவர்களை கௌரவப்படுத்தணும் நம்ம. அந்த அம்மா இப்படிப்பட்ட சூழல்ல கடவுளுடைய அன்பை பெற்றவர்களாய் மாற்றுத்திறனாளியாய் நடக்க முடியாத சூழ்நிலையில அவருடைய அன்பான ஐயா அவர்கள் அவருக்கு உதவி செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நாளிலே திருச்சபையின் வழியாக அம்மாவை நான் வாழ்த்துகின்றேன். அம்மா சகுந்தலம்மா, என்ன பாருங்க, உங்க வாரம் இது. திருச்சபையாக ஒன்றிணைந்து உங்களை வாழ்த்துவதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். ஆராதனையின் முடிவிலே அவர்களை நாம் திருச்சபையாக ஒன்றிணைந்து அவர்களோடு நாம் பேச வேண்டும். ஒரு உதவி செய்யுங்க எனக்கு. ரொம்ப முடியாதவங்க. எனக்கு யாருன்னா வந்து காணி கொடுக்கணும்னு சொல்லிட்டு நினைச்சீங்க அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு சர்ச் முடிஞ்ச உடனே அந்த அம்மா நான் முன்னாடி நிற்க வைப்பேன், நல்லா கௌரவிப்பேன், பெரியவங்கெல்லாம் சேர்ந்து. உதவிகரங்களை அருமையான தாயாருக்கு நீட்டும்படி அன்பாக நான் கேட்டுக்கொள்கின்றேன். மாற்றுத்திறனாளிகளை மகிமையுடன் மாட்சிமையுடன் பேணி காக்கின்ற வாழ்வாதாரத்தை திருச்சபை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். இறைச்செய்திக்கு ஆதாரமாக எடுத்துக்கொண்டு வாசிக்கும்படியாக அன்பாக நான் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த நாளுக்குரிய திருமறை பாடத்தில் சங்கீதம் 146 8வது திருமொழியை நாம் படிக்கும் பொழுது,
குருடரின் கண்களை கர்த்தர் திறக்கிறார்.
குருடரின் கண்களை கர்த்தர் திறக்கிறார், மடங்கடிக்கப்பட்டவர்களை கர்த்தர் தூக்கி விடுகிறார், நீதிமான்களை கர்த்தர் சிநேகிக்கிறார்.
மடங்கடிக்கப்பட்டவர்களை கர்த்தர் தூக்கி விடுகிறார். நீதிமான்
இவங்க 3 பேர் யாரு? உங்களுக்குள்ள கொஸ்டின் எழுபத்தி பாரு, உள்ள தள்ளி போய். இவங்க 3 பேர் யாரு? இப்போ மாற்றுத்திறனாளிகளுக்கு உதாரணமே குருடரின் கண்களை கர்த்தர் திறக்கிறார்.
மாற்றுத்திறனாளி.
மாற்றுத்திறனாளிகளை வந்து திறந்து விடுறார், கண்களை திறக்கிறார். ரெண்டாவது மடங்கடிக்கப்பட்டவர்கள். அதாவது ஏசாயா 58வது அதிகாரத்துக்கு நீங்க போனீங்கன்னு சொன்னா அதுல வந்து உபவாசத்தினுடைய காரியங்களை பத்தி சொல்லுவாங்க. அதுல ஏசாயா 58ல என்ன சொல்றாங்க? உபவாச நிகழ்வை வாசிக்கலாமா?
பசியுள்ளவருக்கு உன் ஆகாரத்தை
நீயோ உன்னுடைய உகந்த உபவாச பசி உள்ளவர்களுக்கு ஆகாரத்தை கொடுப்பதும்,
ஆகாரத்தை துரத்துண்ட சிறுமியானவர்களை
துரத்துண்ட.
துரத்துண்ட சிறுமியான சேர்த்துக் கொள்வதும், வஸ்திரம் இல்லாதவனுக்கான வஸ்திரம் கொடுப்பதும், மாம்சமானவனுக்கு உன்னை ஒடுக்காமல் இருப்பதும், இதுதான் உகந்த உபவாசம்.
வஸ்திரம் இல்லாதவனை மாம்சமானவனுக்கு அல்லவோ எனக்கு உகந்த உபவாசம்.
இதுதான் மடங்கடிக்கப்பட்டவர்கள். இங்க சொன்ன பட்டியல் இருக்கு பாத்தீங்களா? என்ன கவனிங்க, இதுதான் மடங்கடிக்கப்பட்டவர்கள், பசி உள்ளவர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள், அப்புறம் என்னமா சொன்னீங்க, துரத்துண்டவர்கள், இவர்கள் எல்லாம் மடங்கடிக்கப்பட்டவர்களை கர்த்தர் தூக்கி விடுகிறார். இந்த ரெண்டு லிஸ்டும் வந்து இன்னைக்கு வந்து மாற்றுத்திறனாளிகள் நம்ம சொல்ல முடியும். கீழே சொல்றாரு அந்த வசனத்துல ஒன்றாக, நீதிமான்களை கர்த்தர் சிநேகிக்கிறார். இவங்க எந்த லிஸ்ட்ல வராங்க? நீதிமான்கள் மாற்றுத்திறனாளிகளா?
யோசிச்சு பற்றி யாரும் ரொம்ப யோசித்த காலையில் நான் செய்திக்கு ஆதாரமாக வசனத்தை எடுக்கும்போது இந்த வசனத்தை படித்தேன். ரெண்டு வந்து ஓகே, மாற்றுத்திறனாளிகள் இல்லையாமா, குருடர், மனங்கடிக்கப்பட்டவர்கள், அது ஏசாயாவுடைய வசனம் கரெக்ட், ஓகே. நீதிமான்களை கர்த்தர் சிநேகிக்கிறார். நீதிமான்கள் எதில மாற்றுத்திறனாளிகளா இருக்கிறாங்க என்பதை தான் செய்தி நாம் கேட்க போகிறோம். இந்த திருவார்த்தைக்கு இணங்க மூன்று விதமான தலைப்புகளில என்னை அர்ப்பணிக்க நான் விரும்புகின்றேன். கடவுள் நம்மோடு கூட இடைப்படுவாராக. நான் ரொம்ப நீண்ட இறை செய்தியாளர் மாத்திரம் கிடையாது, ஆழமாக கர்த்தருடைய போதிப்பை போதிக்கின்ற ஒரு ஊழியக்காரர். அதனாலதான் கடவுளுடைய அன்பின் உறவில அநேகரோடு இணைக்கப்பட்டிருக்கின்றேன். சத்தியத்தோடு இணைந்திருக்கின்ற பிள்ளைகளோடு, சத்தியத்தை தெரியாம சத்துருவாக இருக்கின்றவர்களுக்கு கர்த்தர் என்னை விலக்கி காத்துக் கொண்டிருக்கின்றார். ஒரு ஆமீன் சொல்ல மாட்டீங்களே? ஒரு அல்லேலூயா சொல்ல மாட்டீங்களே?
அல்லேலூயா.
சத்தமா சொல்ல மாட்டீங்களே?
ஆமென்.
இன்னும் கொஞ்சம் சத்தமா சொல்ல மாட்டீங்களே?
அல்லேலூயா.
2 சாமுவேல் புஸ்தகத்துல 9ஆம் அதிகாரத்தை நாம் திருப்பி தருவோம் என்று சொன்னால், இந்த வாசகத்திற்கு, இந்த சொல்லப்பட்டதான வசனங்களுக்கு ஒரு சிறப்பான தலைப்பை வந்து கடவுள் எனக்கு கொடுத்தார். காலையில் யோசிக்கும் பொழுது, தியானிக்கும் பொழுது, மடங்கடிக்கப்பட்டவர் மானிடரின் மாண்பில். மடங்கடிக்கப்பட்டவர் மானிடரின் மாண்பில். இப்ப நான் என்ன தலைப்பு என்ன? மாண்புடன் பேணுதல் மாற்றுத்திறனாளிகள். இப்ப யார் இங்க மடங்கடிக்கப்படுறாங்க, அவங்கள என்ன மானிடரின் மாண்பில கடவுள் எப்படி வைக்கிறாரு என்பதை புரிந்து கொள்கின்ற ஒரு பகுதி தான் இந்த பகுதி. 2 சாமுவேல் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 8வது வசனத்தை வாசிக்க அன்பாய் கேட்டுக்கொள்கின்றேன்.
அப்பொழுது அவன் வணங்கி,
அப்பொழுது அவன் வணங்கி, செத்த நாயை போல் இருக்கிற என்னை நீ நோக்கி பார்க்கிறதற்கு உமது அடியேன் எம்மாத்திரம்.
செத்த நாயைப் போல் இருக்கிற என்னை நீர் நோக்கி பார்க்கிறதற்கு உமது அடியான் எம்மாத்திரம் என்றான்.
இந்த வார்த்தையை சொல்லுகிறவர் யார் தெரியுமா? எத்தனை பேர் இந்த சாப்டர் தெரியும் தெரியல. சவுலா இருந்த ஒரு மிகப்பெரிய ஒரு ராஜா. வேதத்துல சவுலுக்கு பெயர் வந்து சொல்லப்படுகின்றது. 1 சாமுவேல் 9ஆம் அதிகாரத்தில் 1 சாமுவேல் 9 போனீங்க அப்படின்னு சொன்னா, இந்த சவுலை விட உயரமானவர்கள் யாருமே கிடையாது. சவுலை விட உயரமானவர்கள் அவன் அரசாட்சியில தேசத்துல யாருமே கிடையாது.
உயரமான யாருமே
எல்லாமே சவுலுக்கு கீழா இருந்தவர்கள், இவன் மேலா இருந்தவன். இப்படிப்பட்ட சவுலுடைய வாழ்க்கையில யோனத்தான் அப்படின்னு சொல்ற ஒரு மகன் யாருக்கு? இது பழைய ஏற்பாடு. யோனத்தான் என்கின்ற நல்லா தெரிஞ்சுங்க, சப்ஜெக்ட்ல நல்லா தெரிஞ்சுக்கணும். சவுலுக்கு வந்து யோனத்தான் என்கின்ற ஒரு மகன் இருக்கின்றார். இந்த மகன் மிக மிக கரிசனை உள்ளவனாக, விசுவாசம் உள்ளவனாக வாழ்ந்து கொண்டிருந்தான். ஆனால் சவுல் தேசத்தை நியாயம் தீர்க்க, தேசத்தை அரசாட்சி செய்கின்ற ஒரு மகனாக, ஒரு ராஜாவாக வாழ்ந்து கொண்டிருந்தான். இவருடைய பிள்ளை வந்து யோனத்தான். இதே காலகட்டத்தில் தாவீது என்கின்ற ஒரு மனிதன் வந்து பிறந்தாரு, வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இவர் எப்படிப்பட்ட ஒரு உருவத்தில் அப்படின்னு சொன்னா ரொம்ப குள்ளமானவர். தாவீது யாரு? தாவீது எப்படி இருக்கிறது? சவுல் யாரு? ராஜா உயரமானவர். தாவீது வந்து ரொம்ப குள்ளமானவர். இவர் வந்து ஒரு ஆடுகளை மேய்க்கின்ற ஒரு மேய்ப்பன், மாட்டுக்கார வேலை, ஆட்டுக்கார வேலைன்ற மாதிரி வந்து சின்ன பையன். இந்த காலகட்டத்தில் இவர் தான் அரசாட்சி செய்கின்றவர். இவருக்கு இணையான ஞானத்தை கடவுள் தாவீது கொடுத்தார். சவுலுக்கு இணையான ஞானத்தை தாவீது கொடுத்தார். இதுதான் அமாவாசை ஜபத்தில் நான் சொல்லும்போது சொல்லி கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. நான் அரசாட்சி செய்கின்ற சூழ்நிலையில என்னை விட இவன் வந்து ஞானம் உள்ளவனா இருக்கிறான் என்று சொல்லி தாவீதை அழிக்கும்படியாக சவுல் வந்து முற்பட்டான். இப்ப சவுல் முற்பட்ட உடனேயே தாவீதை சாகடித்து விட வேண்டும், தாவீது இருக்கக்கூடாது என்கின்ற ஒரு கோட்பாடு வந்து சவுலுக்கு இருந்தது. இப்ப தாவீதை காப்பாற்றுவதற்காக நிர்ணயிக்கப்பட்டவன் யார் அப்படின்னு சொன்னா சவுலுடைய மகனாகிய யோனத்தான்.
யோனாத்தான்.
யார் காப்பாத்துறா பாருங்க. நீங்க விரோதமா போன உங்க பிள்ளைங்களை காப்பாத்து. புரியுதுங்களா அன்பிற்குரியவர்களே? சவுல் கொல்லும்படியாய் தாவீதினிடத்துல முயற்சி செய்கின்றான். யோனத்தான் வந்து சப்போர்ட் பண்றான். அது வேற சப்ஜெக்ட், அது ஒரு வரலாறு. இந்த அடிப்படையின் தன்மையிலே தான் சவுலுடைய வம்சங்கள் எல்லாம் அழிக்கப்படுகின்றது. தாவீது வந்து உயர்த்தப்படுகின்றார், தாவீது வந்து ஆசீர்வதிக்கப்படுகின்றார், சின்ன பையன். அப்ப சவுலுடைய வம்சம் எல்லாம் அழிக்கப்பட்ட பிறகு தாவீது வந்து அரசாட்சி மேல உட்கார்றார்.